Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் மூவருக்கு உபதேசித்த முருகன் குறித்து முதலில் நாம் சிந்திக்க இருக்கிறோம். பிரம்மன் விடுதலை பெற்று திரும்பிய பிறகு சிவபெருமான் பேரறிவாளனாகிய கந்தவேளை அன்புடன் அணைத்து போற்றினான். பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா என்று முருகனை கேட்டார். எனக்கு தெரியும் என்றான் முருகன். அப்படியானால் அதனை எமக்கு கூறுக என்றார் சிவபெருமான். உயர்ந்த மந்திரங்களை வெளிப்பட கூறுதல் கூடாது, உரிய முறைப்படி கேட்போருக்கு உபதேசிக்கலாம் என முருகன் கூறினான். மேற்கண்டவாறு முருகன் கூறியதை கேட்ட ஈசன் மகிழ்ச்சியால் சிரித்தார். மைந்தனே, எனக்கு அதனை மறைவில் கூறுக என்று தனது திருச்செவியை சாய்த்து கவனமாய் கேட்டார். சண்முகனாகிய முருகன் பிரணவமாகிய குட்டிலையின் உண்மை பொருளை உரைத்தான். ஞானநாயகனான பெருமான் முருகனுக்கு நன்றே அருள் புரிந்தான் என்று கச்சியப்பர் தமது மொழிகளில் என்றலும் நகைத்து மைந்த எமக்கு அருள் மறையின் என்னா தன் திருச்செவியை நல்க சண்முகன் குட்டிலை என்னும் ஒன்றொரு பதத்தின் உண்மை உரைத்தனன். உரைத்தல் கேளா நன்றருள் புரிந்தான் என்ப ஞானநாயகனாம் அண்ணல் என்று நயம்படக் கூறுகிறார். சிவபெருமான் ஞானநாயகன். அவனுக்கு குட்டிலையின் பொருள் நன்றாகத் தெரியும். தன்னுடைய குழந்தையும் அதனை உபதேசிக்கும் அளவிற்கு அறிவினால் உயர்ந்தவனாக விளங்கும் சிறப்பைக் கண்டு மகிழ்ந்தான். வயதில் சிறியவர்கள் சிறந்து விளங்கும் பொழுது பெரியவர்கள் அவர்களை ஆசீர்வதித்தல் மரபாகும். அவ்வகையில் ஞானநாயகனும் ஆதிநாயகனும் ஆகிய சிவபெருமான் நன்றே அருள் புரிந்தனன் என்று கூறுகிறார் கச்சியப்பர். தங்கள் குழந்தைகள் தங்களை விட அறிவில் சிறந்து விளங்குவதில் பெற்றோர் பெரிதும் மகிழ்வது உலக இயல்பு. இதையே திருவள்ளுவர் தம்மில் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது என்ற குறளில் உரைத்தார். ஈசனும் தனது மைந்தன் தன்னை விட அறிவில் சிறந்தவன் என்பதை உலகினருக்கு காட்டி மகிழ்ந்தான். அன்று முதல் முருகனுக்கு பரமகுரு, குருபரன், தகப்பன் சுவாமி, சுவாமிநாதன், ஞான பண்டிதன் போன்ற பல பெயர்கள் ஏற்பட்டன.
பிரணவ உபதேசம் செய்த திருத்தலமே சுவாமிமலை. திருப்போரூரில் பிரணவ உபதேச விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சுவாமிமலையில் இல்லாத பிரணவ உபதேச உற்சவ மூர்த்தம் திருப்போரூரில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்க செய்தியாகும். பின்னர் முருகப்பெருமான் அகத்தியருக்கும் பிரணவ உபதேசம் செய்து அருளினான். அத்துடன் ஈசன் அகத்தியருக்கு உபதேசித்திருந்த ஆகமங்களுக்கும் விளக்கம் கூறி அருளினான். அருணகிரிநாதரும் முருகனிடம் குட்டிலை உபதேசம் பெற்றவராவார். மூவருக்கு முருகன் பிரணவ உபதேசம் செய்தான். கடவுளரில் சிறந்தவர் தெய்வ சிரேஷ்டர் சிவபெருமான். முனிவர்களில் சிறந்தவர்களை முனிசிரேஷ்டர் என்று கூறுகிறோம். அவ்வகையில் அகத்தியருக்கு உபதேசம் செய்து அருளினான். மனிதர்களில் சிறந்தவர்களை நரசிரேஷ்டர் என்று கூறுகிறோம். அவ்வகையில் நரசிரேஷ்டரான அருணகிரிநாதருக்கும் குட்டிலை உபதேசம் செய்து அருளினான். இம்மூவருக்கும் முருகப்பெருமான் குட்டிலை உபதேசம் செய்தருளினான் என்று திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். தமிழ் கடவுளான முருகப்பெருமானிடம் உபதேசம் பெற்ற அகத்தியரும் அருணகிரிநாதரும் தமிழை வளர்த்த சிறப்பை உடையவர்களாகின்றனர். தொடர்ந்து நாம் சிந்திக்க இருப்பது காத்திருந்த கன்னியர். சிவபெருமானின் நெற்றிக் கண்களில் இருந்து வெளிப்பட்ட முருகனுக்கு இணையாகவும் துணையாகவும் விளங்கும் தகுதி எவருக்கு உண்டு என்று நாம் சிந்தித்தோமே ஆனால் முருகனின் தாய்மாமன் திருமால் அவருக்கு மட்டுமே உண்டு. முருகப்பெருமானின் தாய்மாமனாகிய திருமால் ஒரு முறை இரண்டு விழிகளில் இருந்தும் ஆனந்த கண்ணீர் உகுத்தார். அக்கண்ணீர் துளிகளில் இருந்து இரண்டு கன்னியர் தோன்றினர். அமுதவல்லி, சுந்தரவல்லி என்ற பெயருடன் அப்பெண்கள் சரவணப் பொய்கையில் தவம் இயற்றினர். முருகன் கந்தமலையில் இருந்து சரவணத்திற்கு வந்தான். அப்பெண்களுக்கு காட்சி கொடுத்தான். வேண்டும் வரங்களை தருவதாக உறுதியளித்தான். தாங்களே எங்களை திருமணம் புரிந்து கொள்ள வேண்டும், இதுவே நாங்கள் கேட்கும் வரம் என்றனர். அவர்களின் ஆசை நிறைவேறும் என்று கூறிய முருகன் அமுதவல்லியை இந்திரனிடம் வளர்ந்து வர பணித்தான். சுந்தரவல்லியை பூவுலகில் வேடர்குடியில் வளர்ந்திடவும் பணித்தான். அமுதவல்லி இந்திரன் உலகம் சென்றாள். தான் உபேந்திரன் என்ற திருமாலின் பெண் என்பதால் இந்திரனுக்கும் பெண்தான் என்றாள். இந்திரன் குழந்தை அமுதவல்லியை வளர்க்கும் பொறுப்பை ஐராவத யானையிடம் ஒப்படைத்தான். அஃது அமுதவல்லியை அன்போடு வளர்த்தது. அதனால் அமுதவல்லி தெய்வ யானை என்ற பெயர் பெற்றாள்.
சுந்தரவல்லி தொண்டை நாட்டில் சிவமுனிவர் குழந்தையாகி நம்பிராஜனால் வளர்க்கப்பட்டாள். சூரசம்ஹாரத்திற்கு பிறகு முருகன் இருவரையும் மணந்து கொண்ட வரலாறுகளை நாம் சிந்திக்கலாம். தொடர்ந்து வருவது சென்று வா குமரா வென்று வா என்பதாகும். அமுதவல்லிக்கும் சுந்தரவல்லிக்கும் அருள் செய்த முருகப்பெருமான் சில நாட்கள் கந்தமலையில் வீற்றிருந்தான். பிறகு அம்மையப்பரை காணும் ஆவலுடன் திருக்கயிலைக்குச் சென்றான். தாய் தந்தையரை போற்றிய குமாரனை அவர்கள் தங்களுக்கு நடுவில் அமரச் செய்தனர். அதுவே தகுந்த நேரம் என்று கருதிய இந்திரன் முதலான தேவர்கள் திருமாலையும் பிரம்மனையும் அழைத்து கொண்டு திருக்கயிலை அடைந்தனர். சிவபெருமானை வணங்கி தங்கள் இன்னல்களை கூறினர். பேரழகினை உடைய தேவ பெண்களும் எனது மகன் ஜெயந்தனும் எண்ணற்ற தேவர்களும் கொடுந்தொழில் புரியும் அசுரனான சூரபத்மனின் தலைநகரமான கடலின் நடுவின் அமைந்துள்ள வீர மகேந்திரபுரத்தில் சிறையில் வாழ்கின்றனர் என்று இந்திரன் கூறினான். அந்தமில் அழகுடை அரம்பை மாதரும் மைந்தனும் அளப்பிலா வானுலோர்களும் வெந்தொழில் அவுணர்கள் வேந்தன் மேவிய சிந்துவின் நகருடை சிறைக்கண் வைகினர் என்று கூறுகிறார். பிள்ளைகளுக்கு தீங்கு நேர்ந்த பொழுது அதனை அகற்றவும் செல்வத்தை நல்கவும் தந்தையை அல்லாது வேறு யார் உளர்? எனவே இனியும் காலம் தாழ்த்தாது எங்களுக்கு அருளுதல் வேண்டும் என்று கூறி வணங்கினான் அமரர்களின் தலைவனான இந்திரன். இந்த ஒரு காட்சியையும் கச்சியப்பர் தமது பாடலில் தீதினை அகற்றவும் திருவை நல்கவும் தாதையர் அல்லது தனையர்க்கு யாருளர் ஆதலின் எமையினி அளித்தியால் என ஓதினன் வணங்கினன் உம்பர் வேந்தனே என்று போற்றுகிறார். இந்திரனின் முறையீட்டை கேட்ட ஈசன் இனி நீங்கள் உள்ளம் மெலிவெய்த வேண்டாம் என்று கூறி அருகில் இருந்த முருகனிடம் செய்ய வேண்டிய பணிகளை எடுத்துரைத்தான். குமரனே, பூமியை அலைவு செய்து உயிர்களுக்கு துன்பம் விளைவித்து விண்ணவர்களின் உயிரை தீயிட்டு அழித்து கொடுமைகள் புரியும் எல்லையற்ற வன்மை உடைய சூரனை அவனுடைய கூட்டத்தினருடன் அழித்திடுக. நீதி நூல்களின் நெறியை நிலைநிறுத்துக. இந்திரனின் பேரரசை அவனிடம் மீண்டும் அளித்திடுக. அமரர்களின் துயரத்தை துடைத்து திரும்பி வருக என்றான் எவ்வுயிர்க்கும் தந்தையாகிய ஈசன். ஈசன் கூறும் இக்காட்சியை கச்சியப்பர் பாரினை அலைத்துப் பல்லுயிர் தமக்கும் பருவரல் செய்து விண்ணவர் தம் ஊரினை முறுக்கி தீமையே இயற்றி உலப்புறா வன்மை கொண்டுற்ற சூரனை அவுணர் குழுவொடும் தடிந்து சுருதியின் நெறிநிறி மகவான் பேரரசு அளித்து சுரர் துயர் அகற்றிப் பெயர்தி என்றனன் எந்தை பெருமான் என்று சிவபெருமான் முருகப்பெருமானுக்கு கூறும் பாங்கினை அழகுறக் கூறுகிறார். ஏகாதச ருத்ரர்கள் என்னும் 11 ருத்திரரும் முருகனின் 11 படைக்கலன்களாக விளங்கும்படி ஈசன் திருவுள்ளம் கொண்டான். தோமரம், கொடி, வாள், வஜ்ஜிரம், அம்பு, அங்குசம், மணி, தாமரைப்பூ, தண்டாயுதம், வில், மழு, கோடாரி ஆகிய 11 படைக்கலன்களாக வடிவம் கொண்டனர் ஏகாதச ருத்ரர்கள். 12வது படைக்கலன்தான் ஞானசக்தி வேலாயுதம். அதன் பிறகு ஏவி விடுத்தால் எல்லா அண்டங்களையும் ஐம்பூதங்களையும் அழிக்க வல்லதும், உலகில் உள்ள உயிர்களை ஒரே நேரத்தில் முடிக்க வல்லதும், எவர் மேல் விடுத்தாலும் அவர்களுடைய ஆற்றல்களையும் வரங்களையும் சிந்தச் செய்து உயிரை குடிக்க வல்லதும், அனைத்து படைக்கலன்களிலும் தலைமை பெற்றதும் ஆகிய சிறப்புகள் உடைய ஒப்பற்ற சிறப்பான ஒளிரும் வேலாயுதத்தை நல்கி தன்னுடைய மகனிடம் அளித்தான் சிவபெருமான். இத்தகு சிறப்புமிக்க வேலை பற்றி கச்சியப்பர் ஆயதற் பின்னர் ஏவில் மூதண்டத்து ஐம்பெரும் பூதமும் அடுவது ஏய பல்லுயிரும் ஒரு தலை முடிப்பது ஏவர் மேல் விடுக்கினும் அவர் தம் மாயிரும் திரளும் வரங்களும் சிந்தி மண்ணுயிர் உண்பது எப்படைக்கும் நாயகம் ஆவது ஒரு தனிச் சுடர்வேல் நல்கியே மதலை கை கொடுத்தான் என்று இக்காட்சியை கண்முன்னே கொண்டு வருகிறார். நாளைய நிகழ்வில் வேல் கொடுத்தது சக்தியா சிவனா என்பது குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் கந்தபெருமான் மூவருக்கு உபதேசித்த அழகையும் காத்திருந்த கன்னியர் குறித்தும் சென்று வா மகனே குமாரா வென்று வா என்று சிவபெருமான் வேல் கொடுத்த படலத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.